அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN TNPSC பயிற்சி மையம், தேனி. ஸோ நம்ம குரூப்பில் ஒரு கொஸ்டின் ஷேர் பண்ணியிருந்தோம். பிளாசி போரின் மூலம் இந்தியாவின் ஆங்கில ஆட்சி தொடங்க பெற்றது எனில் எந்த போரின் மூலம் அது முழுமை பெற்றது அப்படின்னு சொல்லி. அதாவது பிளாசி போர் தான் வந்து ராபர்ட் கிளைவ் வந்துட்டு பிளாசி போர் பக்சா போர் முடிஞ்ச பிறகு தான் கவர்னர்ன்ற போஸ்ட்டை எடுப்பார். ஸோ அதே மாதிரி இந்த மேஜரான போர் முடிஞ்சு இந்தியா முழுவதும் ஆக்குபை பண்ணது எந்த போரில் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கி போர் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ இது ஆன்சர் வந்து உங்களுக்கு கிர்கி போர். ஓகே, ஸோ இந்த கிர்கி போர்னால் என்ன, மற்ற போர்லாம் எங்கெங்கே நடந்துச்சு, ஸோ இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் பிளாசி போர் அப்படின்றதும் இருக்குது. மொத்தம் வந்துட்டு இதில் எத்தனை 4 5 போர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளாசி போர், யாண்டு போர், ஆற்காடு, பானிபட்டு, கிர்கி போர். இது எல்லாமே உங்களுக்கு என்னன்றது நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் நம்மளுக்கு எதில் வருது, எந்த சப்ஜெக்டில் வருது, ஐஎன்எம்ன்றதில் ஸ்டார்டிங் உங்களுக்கு இது வந்து ஸ்டார்டிங்கில் போர் புரிஞ்சு தான் பிரெஞ்சுக்கும் ஆங்கிலேயருக்கும் பயங்கர போர் நடக்கும். அது போக இந்தியாவில் அந்த பேரரசர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து போர் நடக்கும். இந்த நடந்த போரில் கடைசியாக வந்து ஆங்கிலேயர் வந்து ஆட்சியை பிடிப்பாங்க. ஓகே, ஸோ அந்த போரை வச்சு தான் கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற போர் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாசி போர். ஸோ நம்ம பிளாசின்னு சொல்லி கொஸ்டினில் ஒரு போர் கொடுத்துருக்காங்க இல்லையா, பிளாசி போர் வந்து ஆங்கிலேயர்களின் தொடக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு போர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாசி போர் உங்களுக்கு எப்போன்னா 1757 ஜூன் 23 நடந்தது. இப்போ டேட்டோட கேட்குறாங்க. ஸோ அதனால் டேட்டையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. பிளாசி போர் வந்து 1757 ஜூன் 23 நடந்தது. ஸோ இங்கே வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் உத்தௌலா, பெங்கால் நவாப் சிராஜ் உத்தௌலா அப்படின்றவர் தான் பெங்கால் நவாப்பாக இருக்கார். ஸோ விசஸ் பிரிட்டிஷில் வந்து யார் வராங்கன்னா ராபர்ட் கிளைவ். ஸோ அது வரைக்கும் ராபர்ட் கிளைவ் எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மெட்ராஸ் பகுதியில் இருப்பார். ஸோ இந்த போர் தான் ராபர்ட் கிளைவ் வந்து பெங்காலுக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு இவர் பிளாசி போரில் ஈஸியாக ஜெயிச்சிருவார். அதுக்கடுத்தா ராபர்ட் கிளைவ் பக்சார் போர் நடக்கும். பக்சார் போர் நடந்த பிறகு தான் ராபர்ட் கிளைவ் வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்ற போஸ்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பிளாசி போர் வந்து 1757 ஜூன் 23 சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் நடக்கிறது. ஸோ ஏன் இந்த போர் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் உத்தௌலா 1756 என்ன பண்ணிடுவாருன்னா ஒரு இருட்டறை துயர சம்பவம்னு ஒன்று நடக்கும். ஓகே, பிளாக் ஹோல் ட்ராஜடி, இருட்டறை துயர சம்பவம். ஸோ இதில் என்ன பண்ணிடுவாருன்னா 146 ஆங்கிலேயர்களை பிடிச்சி ஒரு அறையில் போட்டு அரைச்சிருவார். அதில் வந்து வென்டிலேஷனே இருக்காது, அதாவது காற்று போகிறது வர எதுவுமே இருக்காது. ஸோ ரிமைனிங் அடுத்த நாள் அவர் பார்க்கும்போது 123 பேர் இறந்துருவாங்க, மீதம் இருக்க பேர் மட்டும்தான் பிழைப்பாங்க. ஸோ இதனால தான் இந்த போர் வந்து ஆரம்பமே ஆகும். ராபர்ட் கிளைவ் வந்து ஈஸியாக சிராஜ் உத்தௌலா வந்து ஜெயிச்சிருவார். ஜெயிச்சு அந்த பகுதியை வங்காள ரீஜனை ஃபுல்லாக கைப்பற்றுவார். கைப்பற்றிட்டு மீர் ஜாஃபர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பெங்கால் நவாப்பாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து சிராஜ் உத்தௌலாவை எடுத்துட்டு யாருன்னா மீர் ஜாஃபர் அப்படின்றவரை அனௌன்ஸ் பண்ணாங்க. மீர் ஜாஃபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் உத்தௌலா படை தளபதி தான் மீர் ஜாஃபர். ஓகே, ஸோ அவர் வந்து ஆங்கிலேயர் பக்கம் போயிடுவார். அவர் ஹெல்ப் பண்ணதுனால தான் மேபி ராபர்ட் கிளைவும் ஜெயிச்சார் அப்படின்ற மாதிரி ஒரு கூற்று இருக்குது. ஸோ மீர் ஜாஃபர் வந்து பெங்கால் நவாப்பா போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பக்சார் போர் 1764 வந்து பக்சார் போர் நடக்கும். பக்சார் போரில் வந்து யாராக இருப்பாங்கன்னா ஒரு கூட்டமைப்பு இருப்பாங்க. மீர் காசிம், ஷா ஆலம் 2, மீர் காசிம், ஷா ஆலம் 2, அடுத்து சுஜா உத்தௌலா, இவங்க 3 பேரும் கூட்டமைச்சு பிரிட்டிஷ் வந்து எதிர்ப்பாங்க. இங்கேயும் யார் தான் வருவாங்கன்னா ராபர்ட் கிளைவ் தான் வருவார். ஓகே, பிரிட்டிஷ் தளபதியாக யார் இருப்பாங்கன்னா ராபர்ட் கிளைவ் இருப்பார். ஓகே, ஸோ இந்த பக்சார் போர் வந்து இதுவும் ஈஸியாக ஜெயிச்சிருவார். இவங்க 3 பேரையும் இது பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு இதில் தான் வந்து 1765 அலகாபாத் உடன்படிக்கைன்னு ஒன்று போட்டு தனித்தனியாக எல்லா பகுதியும் பிரித்து வாங்கிடுவாங்க. பெங்காலில் இருக்க பகுதியை ஃபுல்லாக யார் வாங்கிடுவாங்கன்னா பிரிட்டிஷ் வாங்கிடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் கொடுத்து தனியாக உட்கார வச்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ 1765 பக்சார் போர் நடக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்க்கு வரலாம். ஸோ கொஸ்டினில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு வந்து தொடங்கியது பிளாசி போர்னா முடிவுற்றது எது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்லியிருந்தோம், கிர்கி போர் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த கிர்கி போர் தான் 1817. ஓகேவா? ஸோ இது எந்தன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மராத்தா வார் இருக்கு இல்லையா? ஸோ அதோட ஒரு பகுதி தான் இந்த கிர்கி போர், மூன்றாம் மராத்தா போர். ஓகே, ஸோ 1817லேருந்து 18 தான் மூன்றாம் மராத்தா போர் நடக்கும். இந்த 1817லேருந்து 18 நடந்த ஒரு போர் தான் நம்மளுக்கு என்னது, கிர்கி போர் அல்லது காட்கி போர் அப்படின்வாங்க. கிர்கி அல்லது காட்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிர்கி அல்லது காட்கி போர் வந்து நடக்கும். இதில் தான் என்ன செய்வாங்கன்னா பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ் இருப்பார் இல்லையா? ஸோ அவரை வந்து முழுவதுமாக தோற்கடிச்சு இரண்டாம் பாஜிராவ், ஸோ இவரை வந்து முழுவதுமாக தோற்கடிச்சு அந்த மராத்தா பகுதிகள் கிட்டத்தட்ட தென்னிந்திய பகுதிகள் துணைக்கண்டத்தில் இருக்க எல்லா பகுதிகளையும் முழுமையாக கைப்பற்றுவாங்க. இதுதான் வந்து இந்த தேர்டு மராத்தா வார் தான் பெரிய வார், அதாவது பிரிட்டிஷ் வந்து கடைசியாக செஞ்ச பெரிய வார். இதுக்கடுத்து நடந்தெல்லாம் சின்ன சின்ன வார்கள் தான் இருக்கும், போராக தான் இருக்கும், மற்றதெல்லாம் பிடிச்சிருவாங்க. ஸோ இந்த போர் முடிஞ்சோடனே தென்னிந்தியாவில் இருக்க மேஜர் பார்ட் எல்லாமே யாரோட கண்ட்ரோல் போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட கண்ட்ரோல் போயிடும். ஸோ அதனால தான் இது வந்து பிரிட்டிஷ் வந்து முடிவுக்கு வந்த போர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. ஓகே, கிர்கி போர் வந்து ஏதோ மூன்றாம் மராத்தா போரில் ஒரு பார்ட்டு தான் கிர்கி. ஓகே, ஸோ அப்போ பேசுவார் இருப்பார் இரண்டாம் பாஜிராவ். ஸோ அவர் தான் கடைசியாக கிர்கி போரில் சண்டை போட்டு சரணடைஞ்சிருவார். ஸோ அதுக்கு அடுத்து தான் இந்த துணைக்கண்டத்தில் இருக்க மிக எல்லா பகுதிகளும் மேக்ஸிமம் இருக்க பகுதிகள் எல்லாமே யாரோட கண்ட்ரோல் போயிடும்னா பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு போயிடும். ஓகே, ஸோ அதுதான் வந்து கிர்கி போர் அப்படின்றது. ஸோ மூன்றாம் மராத்தா வார் வந்து 1817லேருந்து 1818 வரைக்கும். முதல் மராத்தா வார், முதல் மராத்தா போர் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1775லேருந்து 1782 வரைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் முதல் மராத்தா போர். ஸோ இதில் முக்கியமானது வந்து புராந்தர் உடன்படிக்கை சொல்லுவாங்க. 776 வந்து புராந்தர் உடன்படிக்கை, சால்பை உடன்படிக்கை 1782. இது ரெண்டும் முக்கியமான உடன்படிக்கைகள். புராந்தர் உடன்படிக்கை 1776, சால்பை உடன்படிக்கை 1782. ஓகேங்களா? சால்பை, புராந்தர் இது ரெண்டும் முக்கியமானது. இரண்டாம் மராத்தா வார் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் மராத்தார் வந்து 1803லேருந்து 1805 வரைக்கும். ஓகே, ஸோ இரண்டாம் மராத்தா வார் 1803லேருந்து 1805 வரைக்கும். இதில் வந்து யார் கலந்துக்குவாங்க பார்த்தீங்கன்னா நானா பட்னாவிஸ் இருப்பார். ஸோ இந்த கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, நானா பட்னாவிஸ் வந்து எப்போ இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்குது. 1800ல் வந்து இறந்துருவார் நானா பட்னாவிஸ். இந்த போருக்கு முன்னால் 1800ல் இறந்துருவார். இறந்த பிறகு தான் இந்த போர் வந்து ஆரம்பிக்கும். நானா பட்னாவிஸ் இறந்த பிறகு தான் ஆக்சுவலாக இந்த இரண்டாம் மராத்தா போரே ஆரம்பிக்கும். மூன்றாம் மராத்தா போர் நம்மளுக்கு எப்போ 1817-18 மூன்றாம் மராத்தா போர், அதில் ஒரு பகுதி தான் இந்த கிர்கி போர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த கொஸ்டினுக்கான விளக்கம். ஸோ இது போக அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா யாண்டபு போர் கொடுத்துருக்காங்க இல்லையா, யாண்டபு. ஸோ அதில் வந்து இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா யாண்டபு போர். ஸோ யாண்டபு போருன்றது ஒன்றும் இல்லை, முதல் பர்மிய போர். ஆங்கிலோ பர்மீஸ் இருக்காங்க இல்லையா, பர்மா, அந்த போர் நடந்தது தான் வந்துட்டு இந்த யாண்டபு போர் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ 1824 நடைபெற்றது தான் இந்த யாண்டபு போர், முதல் பர்மிய போர். ஓகே, முதல் பர்மிய போர் வந்துட்டு யாண்டபு போர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ வேற என்ன ஆப்ஷனில் இருந்துச்சு அதில்? அடுத்து வந்துட்டு பானிபட் போர் இருந்துச்சு. ஸோ பானிபட்டுன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓகேங்களா? ஸோ 1526, 1556, 1761 இந்த 3 வருஷமும் பானிபட் போர் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 1526 யாருக்கு? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கக்கூடியது. ஸோ ரெண்டாவது வந்து அக்பர் கெமு. மூன்றாவது வந்து 1761 மராத்தாவுக்கும் அகமது ஷா அப்தாலிக்கும், அகமது ஷா அப்தாலி. ஸோ இவங்க நடக்கிறது தான் இந்த பானிபட் போர். இது உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. ஸோ பானிபட் போர் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்ச போர் தான் உங்களுக்கு.
ஸோ அதில் இன்னொரு போர் என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? ஆர்காட் போர் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆர்காட் போர். ஸோ இந்த ஆர்காட் போர் என்னென்னா இரண்டாம் கர்நாடக வாரில் ஒரு பார்ட் வந்து ஆர்காட் போர். ஓகே, இரண்டாம் கர்நாடிக் வார், கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர். இது வந்து ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் தான் நடந்த போர். ஸோ இந்த இரண்டாம் கர்நாடிக் போரில் ஒரு பார்ட்டு தான் இந்த ஆற்காடு போர்ன்றது 1751. ஓகே, ஸோ இங்கே யார் வராங்கன்னா ராபர்ட் கிளைவ் தான். ஸோ ராபர்ட் கிளைவ் இதில் ஜெயிச்சனால தான் ஆற்காட்டு வீரர் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க? ராபர்ட் கிளைவை சொல்லுவார். ஆற்காட்டு வீரர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்கன்னா ராபர்ட் கிளைவை சொல்லுவாங்க, இதில் ஜெயிச்சதுனால தான். ஸோ இதுலேயும் இன்னொரு போர் என்ன இருக்குது நம்மளுக்கு? 1749 ஆம்பூர் போரும் இங்கே தான் நடக்கும். ஓகே, ஸோ ஆம்பூர் போர், ஆற்காட் போர், இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1749 ஆம்பூர் போர், 1751 ஆற்காட் போர். ஓகேவா? ஸோ இது ரெண்டும் கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று அடையார் போர் ஒன்று இருக்குது. அது வந்து முதல் கர்நாடிக் வாரில் நடக்கும், 1746 அடையார் போர். ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு கர்நாடிக் வார். இது வந்து இப்போ நான் சொன்னது ஆற்காட் போரும் ஆம்பூர் போரும் இரண்டாவது கர்நாடிக் வார். ஓகேவா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதில் எத்தனை போர் பார்த்துருக்கோம் இதில்? ஸோ நம்ம பிளாசி போர்னால் என்னென்னு பார்த்தோம், பக்சார் போர் பார்த்தோம், கிர்கி மராத்தா போர்ஸ் பார்த்தோம், அப்புறம் கர்நாடிக் வாரில் ஆம்பூர், ஆற்காடு, அடையார் போர் இதையும் பார்த்தோம். அடுத்து வந்துட்டு பானிபட் போர் பற்றியும் பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதெல்லாமே ரிப்பீட்டடாக TNPSCயில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. ஸோ இதையும் தனியாக ஒரு நோட் போட்டு எழுதுங்க, ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இதில் டவுட் இருக்குது, கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கீழே லிங்க் இருக்கும். ஸோ லிங்க்கில் வந்து நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் அதாவது Telegram channel இல்லை WhatsApp channel link வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ குரூப்பில் இந்த வீடியோஸு ப்ளஸ் நம்ம test, free test question papers இதெல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC படிச்சுட்ருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.